அரிவாள் சுத்திய நட்சத்திர சின்னத்திற்கு வாக்கு கேட்டு பேசுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்தியா கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் அறிமுக பொதுக்கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற மிகுந்த ஆளுமை இரண்டு அமைச்சர் பெருமக்களே, கூட்டணி கட்சியுடைய தலைவர்களே, நிர்வாகிகளே, உங்கள் அத்தனை பேர்களுக்கும் நான் சார்ந்திருக்கிற இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சார்பிலே மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அருமையான சமுதாய சொந்தங்களே, அனைத்து சமூகத்தை சார்ந்த சொந்தங்களே, இந்தியா கூட்டணி வெற்றி வேட்பாளர் அருமை தோழர் சச்சிதானந்தம் அவர்கள், அவருடைய வெற்றி உறுதியாக்கப்பட்ட வெற்றி. நம்முடைய தளபதி எப்போ அறிவித்தார்களோ அப்பவே அது அவருடைய வெற்றி உறுதியாக்கப்பட்டு விட்டது. ஆனால் கூட்டணி கட்சியுடைய நண்பர்கள், தோழர்கள் களமிறங்கி தமிழகத்திலேயே அதிகமான வாக்குகள் வித்தியாசத்திலே திண்டுக்கல் நாடாளுமன்ற வேட்பாளர் வெற்றி பெற்று விட்டார் என்ற செய்தியை, அந்த வெற்றி கனியை தமிழகத்துடைய தளபதி அவருடைய கரங்களில் ஒப்படைக்க வேண்டும். நீண்ட நேரம் பேசணும்னு ஆசை, ஆனால் எல்லாரும் பேசுங்கிறதுக்காக சுருக்கமாக ஒரு 5 நிமிஷம் மட்டும். மத சார்பு, மதத்தின் பேரால், ஜாதியின் பேரால், குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்தை குழப்பத்தை ஏற்படுத்தி பாசிச மோடி அரசு பிழைப்பு நடத்திக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த தேசத்தில் வாழ்கின்ற ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் விரோதியான மோடி அரசை அப்புறப்படுத்த வேண்டும். தமிழகத்திலே 40 தொகுதிகளும் அங்கே போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள் மகத்தான வெற்றியை பெற வேண்டும் என்று சொல்லி எங்களுடைய தலைவர் பேராசிரியர் பெருந்தகை அவர்கள் எங்களுக்கு உத்தரவு தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் குறிப்பாக நத்தம் தொகுதியிலே 42 ஜமாத் இருக்கிறது. அந்த ஜமாத்திலே ஒவ்வொரு குடும்பத்தையும் சந்தித்து நாங்கள் அதிகமான வாக்களை சேகரித்து தமிழகத்திலே அதிகமான வாக்கு வித்தியாசத்திலே நம்முடைய வேட்பாளர் வெற்றி பெற்றார் என்ற நல்ல செய்தியை தருவோம். அதற்காக இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கடுமையாக தோழமை.